கடவுளுடைய பிரசன்னத்திலே கணவனும் மனைவியுமாக ஒரு இன்ஸ்டிடியூஷனாக இணைந்திருக்கிற நீங்க சண்டை போட்டு கொண்டு இருக்கும் பட்சத்திலே உங்க பிள்ளைகளுக்கு எப்படி ஒரு எக்ஸாம்பிளாக நாம இருப்போம்? கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நீதிமொழி வசனங்களை நாம் தியானிக்கும் பொழுது நாம் பெற்றுக்கொள்ளுகிற ஆசீர்வாதங்களை காட்டிலும் அந்த ஆசீர்வாதங்களை இழந்து விடாத இருக்கக்கூடிய அறிவுரைகள் பலவாக இருக்கின்றது. அப்போ இந்த அறிவுரைகளோடு கூட வருகின்ற ஆசீர்வாதங்களை நாம் உற்று நோக்கி பார்த்து அதை கவனமாய் பிடித்து கொள்ள வேண்டும். அப்படி வருகின்ற ஒரு வசனம் தான் இன்றைக்கு நாம தியானிக்கின்ற நீதிமொழி வசனம். அது இருபத்தி ஓராவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். சண்டைக்காரியோடே ஒரு பெரிய வீட்டில் குடியிருப்பதை பார்க்கிலும் வீட்டின் மேல் ஒரு மூலையில் தங்கியிருப்பதே நலம். பத்தொன்பதாவது வசனத்தில சண்டைக்காரியும் கோபக்காரியுமான ஸ்திரீயுடன் குடியிருப்பதை பார்க்கிலும் வனாந்திரத்தில் குடியிருப்பது நலம். என்ன பிரதர், ஆசீர்வாதம் சொன்னீங்க, ஆசீர்வாதத்தை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு ஆலோசனை சொன்னீங்க. ஆமா பிரியமானவர்களே, யோசித்து பாருங்க. நாம கடவுளுடைய பிரசன்னத்துக்குள்ளாய் சென்று we made covenant, ஒரு உடன்படிக்கை செய்திருக்கிறோம். துன்பத்திலும் துக்கத்திலும் நான் வந்து எந்த ஒரு சூழ்நிலையும் உன்னை விட்டு பிரிய மாட்டேன் என்று சொல்லி கடவுளுடைய பிரசன்னத்திலே கணவனும் மனைவியுமாக ஒரு இன்ஸ்டிடியூஷனாக இணைந்திருக்கிற நீங்க சண்டை போட்டு கொண்டு இருக்கும் பட்சத்திலே உங்க பிள்ளைகளுக்கு எப்படி ஒரு எக்ஸாம்பிளாக நம்ம இருப்போம்? அது மாத்திரம் இல்ல, அந்த காட்சியை பாருங்க. சண்டைக்காரியோட கூட ஒரு பெரிய வீட்டுல குடியிருப்பதை பார்க்கிலும் வீட்டின் மேல போயிடுறாரா முதல்ல, வீட்டுக்குள்ள இல்ல அவரு. அதற்கு பிறகு மேல கூட ஒரு மூலையில இருக்கிறாரா. அதற்கு பிறகு பத்தொன்பதாவது வசனத்துல வீட்டை விட்டே போயிடுறாரு. எங்க போறாருன்னா வனாந்திரத்துல, யாருமே சுற்றி தெரியாத ஒரு இடத்துல போய் நான் நிம்மதியா இருக்கேன் அப்படின்னு சொல்லி. அதற்கு பிறகு பார்க்கும்போது இருபத்தி ஏழாவது அதிகாரத்தின் பதினைந்தாவது வசனத்திலே அடைமழை நாளில் ஓயாத ஒழுக்கும் சண்டைக்காரியின் ஸ்திரீயும் சரி என்று. அதாவது எப்படி இருக்கும்னா, அட மழை பெய்யுதுங்க, அந்த மழையில இங்க ஒழுகுற ரூஃப் இருக்கும் பாருங்க. சில நேரத்துல இங்க பக்கெட் வைப்போம், அங்க போய் பக்கெட் வைப்போம், இந்த இது தீர்ந்துச்சுன்னு நினைக்கும் போது அங்க போய் வைப்போம். நம்ம எங்க அடைக்கணும்னே தெரியாம சுத்திட்டு இருப்போம். எதை சொல்லி சமாதானப்படுத்தணும்னு தெரியாம சுத்தி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு காட்சியை வைக்கிறார். பத்தொன்பதாவது அதிகாரத்துல ட்ரிப்பிங் டேப் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இதெல்லாம் சொல்லும் போது கணவன்மார்களுக்கெல்லாம் ஒரே சந்தோஷம். ஆனா ஒண்ணு நினைச்சு கொள்ளணும், அதிக கோபப்படுகிறது தவறானதுதான். ஆனா அந்த கோபத்தை மூட்டுகிறீங்க பாருங்க. நீங்க எபேசியர் ஐந்தாவது அதிகாரத்துல பவுல் சொல்லுகிறார், கணவன்மார்களே, புருஷன்மார்களே, நீங்க கோபப்படுத்தாம தெய்வீக அன்பை காட்டுங்க. சில பேர் இந்த ப்ரொவோக் பண்றதுல இருக்காங்க பாருங்க, குழந்தைய கிள்ளி விட்டுட்டு தொட்டிலும் ஆட்டுற கூட்டம் அவங்க. அவங்க எப்படியாவது ப்ரொவோக் பண்ணுவாங்க. ஒண்ணு பிசிக்கை பத்தி ஏதாவது சொல்லிட்டே இருப்பாங்க, கமெண்ட் அடிச்சுட்டே இருப்பாங்க. இல்லைன்னா அவங்கள இன்செக்யூரா ஃபீல் பண்ணி வேடிக்கை பார்ப்பாங்க, சாடிஸ்டிக் ப்ளஷர் கொடுப்பாங்க. அது மாத்திரம் இல்ல, எப்பொழுதுமே மனைவிமார்கள் ஒரு பொசசிவா இருப்பாங்க. இப்ப இவங்க அந்த பொசசிவ்னஸ சந்தேகப்படுற மாதிரி சில காரியங்களை செய்யும் போது அவங்க சண்டைக்காரியாக மாறுகிறார்கள். புருஷன்மார்களுக்கும் இது ஒரு அறிவுரையாக இருக்கின்றது. அவங்கள do not provoke them to be bitter. அவங்க சண்டை போடுவதற்கு கசப்பானவர்களாக மாற்ற நாம ப்ரொவோக் பண்ணக்கூடாது. அதே போல அவங்க போ ப்ரொவோக் ஆகாம சண்டை போடாம சமாதானத்தோடு இருக்கும்பொழுது கர்த்தர் தருகிற ஆசீர்வாதம் எப்படி தெரியுங்களா? நூற்றி இருபத்தி எட்டாவது சங்கீதத்துல, நீ எருசலேமின் வாழ்வை காண்பாய், நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளை காண்பாய். கடவுள் உங்களுக்கு கொடுக்கிற சமாதானத்தோடே உங்கள் வீடு இருக்கும். சண்டை போடாமல் சமாதானத்தோடு வாழ கர்த்தரிடத்திலே நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எந்தெந்த வீட்டிலெல்லாம் இன்னைக்கு சண்டைகளோடு இருக்கிறார்களோ ஆண்டவரே, அந்த சண்டையை கொண்டு வருகிற சாத்தானை கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறோம். உலகம் தரக்கூடாத தேவ சமாதானத்தினாலே நிரப்பும்படியாக, கர்த்தருடைய பிரசன்னம் அந்த வீட்டிற்குள்ளாக செல்லும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.